சென்னையில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கோவில் பூசாரி மீது பெண் தொகுப்பாளர் ஒருவர் புகார் அளித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த டிவி தொகுப்பாளினி விருகம்பாக்கம் அனைத்து காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கு அடிக்கடி அவர் சென்றபோது அங்கு குருக்களாக இருந்த கார்த்திக் முனிசாமி அறிமுகமாகியுள்ளார். அவரது வீட்டுக்கு சென்றபோது பூசாரி கொடுத்த தீர்த்தத்தை குடித்ததும் மயங்கிய தொகுப்பாளினியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு திருமணம் செய்து கொள்வதாக கூறி கர்ப்பத்தை கலைத்துவிட்டு பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த முயன்றதாகவும் சொல்லப்படுகிறது. கார்த்திக் முனிசாமியின் செல்போனில் பல பெண்களை ஆபாசமாக படங்கள் எடுத்து வைத்திருப்பது தெரிந்து கொண்டதால் தொகுப்பாளினியை தாக்கி துன்புறுத்தி கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள பூசாரி கார்த்திக் முனுசாமியை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.